வணக்கம் மக்களே. நம்ம வந்து எப்படிதான் நம்ம வெளியில ஏதாச்சும் வேற நியூஸுக்கு போகலாம் அப்படின்னு நினைச்சா கூட நம்ம அதிபர் ட்ரம்ப் அவர்கள் வந்து டெய்லி நியூஸ் கொடுத்துக்கிட்டே இருக்காப்ல. ஓகே, உலக வரலாற்றிலேயே முதல் முறையா வந்து பாத்தீங்க அப்படின்னா ஐநாவில் ரஷ்யாவும் அமெரிக்காவும் ஒரே பக்கத்தில் நின்று ஓட்டு போட்டிருக்காங்க. யாருக்கு எதிரானா ஐரோப்பிய யூனியனுக்கு எதிராக. அந்த டீட்டெயில்ஸ் நம்ம போவோம். இப்போ என்ன பண்றாங்க, ஐநாவில் ஒரு ரஷ்யாவுக்கு எதிராக ஐரோப்பிய யூனியனும் யுக்ரைனும் சேர்ந்து ஒரு தீர்மானத்தை கொண்டு வர்றாங்க. ரஷ்யாவோட போருக்கு மிகப்பெரிய கண்டனம். ரஷ்யா உடனே வந்து உக்ரைன்ல ஆக்கிரமிச்ச பகுதியில எல்லாம் விட்டு வெளியேறணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தீர்மானம், ஐநாவோட பீஸ் ஒப்பந்தம் அப்படின்னு சொல்றாங்க, யுஎன் பீஸ் ரெசல்யூஷன் அப்படின்ட்டு. சரி, என்ன நடக்குது அப்படின்னா, வழக்கம் போலவே இந்தியா, சைனா இவங்கெல்லாம் என்ன பண்றாங்க, எனக்கு ரொம்ப உடம்பு சரியா இல்லை, நான் லீவை போட்டுக்கிறேன் இன்னைக்கு அப்படின்னு சொல்லிட்டு வெளியாயிட்டாங்க. ஆதரவு தெரிவித்து ஒரு 93 நாடுகள், எதிர்ப்பு தெரிவித்து கிட்டத்தட்ட 16 நாடுகள். எதிர்ப்பு தெரிவித்த நாடு எந்தெந்த நாடு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ரஷ்யா, அமெரிக்கா, நார்த் கொரியா, இது போல ஒரு 16 நாடுகள் வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. இது வந்து உலக வரலாற்றிலேயே இது முதல் முறை அப்படின்னு சொல்றாங்க. ரஷ்யாவுக்கு ஆதரவாகவும் ஐரோப்பிய யூனியனுக்கு எதிராகவும் யுஎஸ் வந்து இதுதான் முதல் முறையாக ஓட்டு போடுறாங்க. காரணம் ஏன் அப்படின்னா, இந்த படத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து பண்ணையார் பேசுவாப்புல, ஜால்ரா போடுறதுக்கு பக்கத்துல ஒரு 5 பேர் இருப்பாங்க. அதே மாதிரி அமெரிக்கா எங்க போனாலும் பின்னாடியே வால் பிடிச்சிக்கிட்டு போறது யாரு அப்படின்னா இந்த ஐரோப்பிய யூனியன், யூகே இவங்கெல்லாம் வந்து பின்னாடியே போவாங்க. கனடா இவங்கெல்லாம் வந்து அமெரிக்கா எங்க போனாலும் எங்கேயா அவனை வரலையா அப்படின்னா பின்னாடி பார்த்தீங்கன்னா யூரோப்பியன் யூனியன், கனடா இந்த குரூப் இருக்கும். இது அப்படியே டோட்டலாக மாறுது. நாங்கள் வந்து அமைதி பேச்சுவார்த்தை ரஷ்யா கூட நாங்கள் நடத்துவோம், ஐரோப்பிய யூனியன் நாடுகளும் யுக்ரைனையும் பக்கத்திலே வரக்கூடாது அப்படின்னு சொல்லி ட்ரம்ப் ஏற்கனவே அறிவிச்சிட்டாப்ல. ரொம்ப வித்தியாசமாக போயிட்டு இருக்கு. பொதுவாக நம்ம வந்து என்ன சொல்லுவோம் அப்படின்னா, ஒரு காமெடியா அமெரிக்கா புகுந்த நாடும் ஆமை புகுந்த வீடும் நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் நடந்துகிட்டு இருக்கு. அமெரிக்கா எங்க போனாலும் அந்த நாட்டை காலி பண்ணி விட்டுருவாங்க. இன்னொன்று, கடைசி வரைக்கும் கூடவே நிற்க மாட்டாங்க. அதனால தான் நம்ம வந்து இந்த F-35 Trump தர்றேன்னு சொன்னப்ப இந்தியா வந்து மிக கடுமையாக யோசிக்கிறாங்க. காரணம் என்ன, உண்மையிலேயே இவங்களை நம்பலாமா, இது இவங்களை நம்பாமல் இருக்க முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு இந்தியா வந்து உங்களுக்கு ஆதரவு நான் தர்றேன் அப்படின்னு சொல்றப்பயே நம்மால் என்ன பண்ணுவாங்க, ரெண்டு மீட்டர் தள்ளி தான் நிற்பாங்க. இதே கதை தான் இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு. அதுக்கு எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா, ஆப்கானிஸ்தானில் போயிட்டு நான் ரூல் பண்றேன்னு சொல்லி இறங்குனாங்க, திடீர்னு விட்டுட்டு ஓடிட்டாங்க ஆப்கானிஸ்தான் அதோகதியில் விட்டுட்டு.
இப்ப பாருங்க, யுக்ரைன். ஆக்சுவலி யுக்ரைன் தான் வந்து சண்டை நடத்துனுச்சா? ஆனா உலக மக்கள்லாம் என்ன நினைக்கிறாங்க, அவங்களுடைய இடத்துல ஐரோப்பிய நாடுகளும் அமெரிக்காவும் வந்து ரஷ்யாவுக்கு எதிராக சண்டை போட்டாங்க. அப்படித்தானே போயிட்டு இருக்கு. யுக்ரைன் நாட்டால வந்து ரஷ்யாவை எதிர்த்து நிற்க முடியுமா? நிற்க முடியாது. அங்க இருக்கிற 90% ஆயுதங்கள் யாரோட? அமெரிக்காவோட. இன்னைக்கு என்ன பண்ணிட்டாங்கன்னா அமெரிக்கா ரஷ்யா கூட சேர்ந்துட்டாங்க. இவர் ட்ரம்ப் வந்து பிஸ்னஸ்மேன். அவர் வந்து எங்க போனாலும் எவ்வளவு செலவு பண்ணோம், எவ்வளவு லாபம், இது செலவு பண்ணா நமக்கு இதனால லாபம் கிடைக்குமா, இதுதான் அவர் எங்க போனாலுமே கணக்கு பார்க்குறாப்புல. அவர் பின்னாடி வந்து அவர் இதுக்கு வெள்ளை மாளிகைக்கு போனாலே அந்த ஆடிட்டருக்கெல்லாம் கூப்பிட்டு பக்கத்தில் வச்சுக்கிறாரு. அப்பா அங்கே எவ்வளவுப்பா செலவு பண்ணோம், அப்படியா, எவ்வளவு இன்ட்ரெஸ்ட்டு, எவ்வளவு லாபம் வருது, இல்லைங்க ஐயா லாபம் சுத்தமாக இல்லைங்க ஐயா, லாபம் இல்லையா, முடியாது முடியாது முடியாது, என்ன ஏதுன்னு பாருங்க, நம்ம அவங்கள்ட்ட இருந்து பிடிங்க ஆகணும் அப்படிங்கிற கதை தான். கிட்டத்தட்ட ஒரு ஃபைனான்ஸு கந்துவட்டிக்காரர் மாதிரி தான் இப்போ வந்து போய்கிட்டு இருக்கு சுச்சுவேஷன். அதாவது ட்ரம்ப் என்ன நினைக்கிறார் அப்படின்னா, ஜெலன்ஸ்கி, உக்ரைனோட அதிபர் ஜெலன்ஸ்கி வந்து ஒரு காமெடி ஆக்டரா இருந்தவர். அதுவும் வந்து சுமாரான காமெடியன். ஆனா அவர் அந்த செலன்ஸ்கிக்கு எப்படி வந்து அமெரிக்காவை ஏமாத்தி பில்லியன் கணக்கான மணியை கொண்டு போறது அப்படிங்கிறது தெரிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பனாவே வந்து பேசுறாப்ல. ட்ரம்ப் என்ன நினைக்கிறார் அப்படின்னா, ஐரோப்பிய யூனியன் பணம் வந்து ஃபண்டு பண்ணாங்கன்னா அது கடனா கொடுக்குறாங்க, எப்பனாலும் அவங்க திருப்பி வாங்கிக்குவாங்க. அமெரிக்கா கொண்டு போயிட்டு ஃப்ரீயா கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லி அவரோட எண்ணம். சரி, உண்மையிலேயே அது வந்து அமெரிக்கா வந்து ஃப்ரீயா கொடுத்துச்சு, ஐரோப்பிய யூனியன் கடனா கொடுத்துச்சா அப்படின்னா, மெக்ரான் யாரு ட்ரம்பை போயிட்டு சந்திச்சார். சந்திச்சவர் பேட்டியில வந்து நம்ம ட்ரம்ப் அவர்கள் சொல்றாங்க, அமெரிக்கா பணத்தை டொனேட் பண்ணிட்டாங்க, ஃப்ரீயா கொடுத்துட்டாங்க, ஆனா ஐரோப்பிய யூனியன் கடனா கொடுத்துருக்காங்க, எப்பனாலும் வந்து அவங்க வந்து வசூல் பண்ணிக்க முடியும், இதுல ஏமாளி யாருன்னா அமெரிக்கா தான் அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்கிறப்ப மெக்ரான் போய் அவர் கையை பிடிச்சி அமுக்கி, இல்லை மிஸ்டர் ட்ரம்ப், ஐரோப்பிய யூனியனும் உங்களை மாதிரி தான் 60% நிதி நாங்கள் தான் வந்து போருக்கு ஃபண்ட் பண்ணியிருக்கிறோம், எல்லா பணமையும் நாங்கள் கடனாக கொடுக்கல, அமெரிக்கா எப்படி பாண்டா கொடுத்துச்சு, எப்படி வந்து ஆயுதங்கள் கொடுத்துச்சு, எப்படி மானியங்கள் கொடுத்துச்சு, எவ்வளவு கடனை கொடுத்துச்சோ அதே பேட்டர்ல தான் நாங்களும் உக்ரைனுக்கு ஃபண்டு பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்ல ட்ரம்ப் வந்து இப்படி இப்படி கையை காமிக்கிறாரு, அவர் சொல்றதெல்லாம் பொய் அப்படிங்கிற மாதிரி. அது மட்டும் இல்லை, அவர் சொல்றதெல்லாம் உண்மையா பொய்யான்னு நீங்களே முடிவு பண்ணீங்க அப்படின்ட்டு இந்த செய்தியாளர் சந்திப்பே ஒரு கலவரமா மாறுனுச்சு. உண்மையிலேயே மெக்ரானுக்கு ஒரு கெத்து தான். ட்ரம்பை போட்டு அமுக்கி, இல்லப்பா இல்லப்பா அவர் சொல்றதெல்லாம் பொய், நாங்களும் வந்து ஃபண்டு பண்ணியிருக்கோம், 60% நிதி நாங்கள் தான் கொடுத்துருக்கோம். ஏன்னா இவ்வளவு நாள் நம்மளாம் என்ன நினைச்சிக்கிட்டு இருந்தோம், அமெரிக்கா தான் நிதி கொடுத்துச்சு, ஐரோப்பியன் யூனியன் கம்மியாக தான் கொடுத்துச்சு, கொடுத்ததும் கடனாக கொடுத்தாங்க அப்படின்னு தான் நம்ம நினைச்சுக்கிட்டு இருந்தோம். இப்போ மாறி எது உண்மை எது பொய்ன்னு நம்ம இப்போ கன்ஃபியூஸ் ஆகி நிற்கிறோம். சரி, ஓகே. இதற்கிடையில அதாவது வெள்ளை மாளிகையில வந்து இந்த சந்திப்பு நடந்துகிட்டு இருக்கையில, மெக்ரான் ட்ரம்ப் சந்திப்பு நடந்துகிட்டு இருக்கையிலேயே வந்து ஐநா சபையில வந்து இந்த தீர்மானத்தை எதிர்த்து அமெரிக்கா வந்து ஓட்டு போடுறாங்க. இதுல என்ன அப்படின்னா, அமெரிக்கா கிட்டத்தட்ட ஐரோப்பிய யூனியனை கைவிட்டுட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். அவர் ட்ரம்ப் என்ன சொல்லிட்டாருன்னா, தம்பி தம்பி ஐரோப்பிய யூனியன் தம்பிகளா வாங்க, எவ்வளவு நாளைக்கு தான் அண்ணா உங்களுக்கெல்லாம் காசு கொடுத்து உங்களுக்கு உதவி பண்ணிக்கிட்டு இருக்கிறது, உங்க பாதுகாப்பை நீங்களே பார்த்துங்க, இந்த பக்கம் அமெரிக்கா பக்கம் எட்டி பார்க்காதீங்களா அப்படின்னு சொல்லி துரத்தி விட்டாப்புல. உடனே ஐரோப்பிய யூனியன் தலைவர்கள்லாம் என்ன பண்ணாங்க, கூடி நம்ம இனி வந்து அமெரிக்காவை நம்பி வாழ முடியாதுடா தம்பி, நம்ம எல்லாம் சேர்ந்து ஒரு தனியார் இராணுவத்தை கட்டமைப்போம். இவர் ட்ரம்ப் மாதிரி இன்னொரு 4 வருஷத்துக்கு ட்ரம்ப் தான் இருப்பாப்புல. திருப்பி வர்ற ஆளு ட்ரம்போட மோசமா கூட இருக்கலாம், இல்லை எப்படின்னு நமக்கு சொல்ல முடியாது. ஒரு நிச்சயமற்ற தன்மை நிலவுது. அதனால நம்ம எல்லாம் சேர்ந்து நம்ம பாதுகாப்பை உறுதி பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு தீர்மானத்தை பண்ணியிருக்காங்க. இதற்கு இடையில இன்னொரு தகவல் என்ன போயிட்டு இருக்குன்னா, யுக்ரைனும் ஐரோப்பிய யூனியனும் ஒரு ரேர் மினரல்ஸை வந்து ஷேர் பண்றதுக்கு ஒரு அக்ரிமெண்ட் போட்டிருக்காங்க. அது என்னப்பா ரேர் மினரல்ஸ் அப்படின்னா, யுக்ரைன்ல வந்து மிக கடுமையான அளவில் லித்தியம், நிக்கல் இது போன்ற ரொம்ப அபூர்வமான தனிமங்களோட ஸ்டாக் பைலாவே இருக்கு. எங்க வெட்டினாலும் தனிமங்கள் யுக்ரைனை பொறுத்த வரைக்கும். அதனால என்ன பண்ணாங்க, இப்போ உங்களுக்கு வந்து தெரியும், இ வெஹிக்கிள் தான் எங்க பார்த்தாலும் போய்கிட்டு இருக்கு. ஸோ எலான் மாஸ்க் சொல்லியிருக்காப்புல, ட்ரம்ப் அண்ணன் நமக்கு வந்து லித்தியம் வேணும், நமக்கு லித்தியம் இருந்தால் தான் இந்த டெஸ்லா ஃபேக்டரியை உலகம் முழுக்க நான் ஃபேமஸ் ஆக்க முடியும். அமெரிக்காவில் லித்தியம் ரொம்ப கம்மியாக இருக்கு, மெதுவாக செலன்ஸ்கி எப்படியாச்சும் ரெடி பண்ணி அவங்கள்ட்ட இருக்கிற மினரல்ஸை நம்ம வந்து 50% வாங்குறதுக்கு ஒப்பந்தத்தை போட்டுருவோம் அப்படின்னு சொல்லி அவரும் ஐடியா கொடுக்க, ட்ரம்ப் வந்து பிளான்ல இருக்காப்புல, எப்படியாச்சும் அமைதி ஒப்பந்தம்னு சொல்லிட்டு ரஷ்யாவை கூப்பிட்டு போட்டு விட்டு, ரஷ்யாவில் யுக்ரைன் வந்து யுக்ரைன்ல ரஷ்யா எவ்வளவு பிடிச்சிச்சோ அதை ரஷ்யாட்ட கொடுத்துட்டு மிச்சம் இருக்கிறத நம்ம பிடிச்சிக்குவோம் அப்படிங்கிற மாதிரி அவர் பிளான்ல இருக்கிறதாவும் சொல்றாங்க. இதற்கு இடையில ஐரோப்பிய யூனியனும் யுக்ரைனும் போயிட்டு ஒரு ஒப்பந்தத்தை போட்டு அங்க இருக்கிற தாது பொருட்களை எல்லாம் நாங்க ஐரோப்பியாவுக்கு ஷேர் பண்றதுக்கு ஒரு ஒப்பந்தம் ஆகிருக்குன்னுலாம் சொல்றாங்க. சரி, ட்ரம்ப் தான் சும்மா சொல்லிட்டு திரியிறாரு அப்படின்னா இதுவும் உண்மை அப்படின்னு மக்கள் சொல்றாங்க. மொத்தத்துல இப்ப யுக்ரைன்ல நடக்கிறது அமைதி பேச்சுவார்த்தை கிடையாது. யுக்ரைன்ல இருக்க அந்த ரேர் மினரல்ஸை யார் ஆட்டையை போடுறதுக்கான மிகப்பெரிய ஒரு போட்டி நடந்துகிட்டு இருக்கு மக்களே. இவ்வளத்துக்கு நம்ம இவர் அதிபர் புட்டின் என்ன நினைக்கிறார் அப்படின்னா, அண்ணன் அண்ணன் ட்ரம்ப் அண்ணன் நீங்க வாங்க, யுக்ரைன்ல என்ன பெரிய மினரல் இருக்கு, வாங்க நம்ம டீல் போட்டுக்குவோம், நான் உனக்கு எவ்வளவுனாலும் தர்றேன், நம்ம பேர்ல இருக்க தடையெல்லாம் வச்சிருக்கல எல்லாத்தையும் தூக்கி விட்டுருங்க, உங்க பிசினஸ் நீங்க இங்க திறந்துக்கிடுங்க, எங்க பிசினஸ் நாங்க அமெரிக்காவில திறக்கிறோம், நம்ம ரெண்டு பேரும் பழையபடி அண்ணன் தம்பி ஆயிடுவோம், நம்மளும் எவ்வளவு நாளைக்கு தான் வந்து எதிரியாவே இருக்கிறது அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய முஸ்தப்பா முஸ்தப்பான்னு பாட்டை பாடிக்கிட்டு ட்ரம்பும் புட்டினும் கூடிய விரைவில் கட்டிப்பிடிச்சிட்டு தெரியறத நம்ம பார்க்க போறோம்.
இதற்கிடையில நம்ம அதிபர், சைனா அதிபர் என்ன பண்ணாரு, என்னப்பா போற போக்க பார்த்தா இவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துருவாங்க போல இருக்கு, இது நமக்கு ரொம்ப பிரச்சனை ஆச்சு அப்படின்னு ஒரு போனை போட்டு புட்டினை, டேய் தம்பி புட்டின், என்னப்பா ஒரே ரொம்ப கடுமையா வந்து ராசி கொண்டு அடிக்கிட்டு இருக்கீங்க, நம்மளும் நீங்களும் எவ்வளவு கூட்டாளி, எவ்வளவு நாளா ஒன்னா பயணிச்சுக்கிட்டு இருக்கோம், ரொம்ப ஏதாச்சும் அந்த கதை இந்த கதையெல்லாம் சொல்லுவாப்புல, நீ நம்ப போய் சேர்ந்துடாத, போய் சேர்ந்தின்னா உனக்கு இன்னைக்கு யுக்ரைன்ல என்ன நடக்குதோ அதே நிலைமை நாளைக்கு உனக்கும் ஏற்படும் அப்படின்னு அவர் சொல்ல, புட்டின் சொல்றாப்புல, தம்பி நாங்கள் தாத்தா காலத்துல இருந்தே நாங்கள் எவ்வளோ பெரிய ஆளுங்கிறது உங்களுக்கு தெரியல, நானும் அவ்வளோ மோசமான ஆள், அவ்வளோ திங்க் பண்ணுறதுக்கெல்லாம் வந்து இது இல்லாத ஆள் கிடையாது, நானும் வந்து தற்சமயத்திற்கு இருக்க சூழ்நிலைக்கு நிறைய என் மேலே தடையை போட்டு வச்சிருக்காங்க, இதையெல்லாம் சரி பண்ணணும்னா ட்ரம்ப் கூட தற்சமயத்துக்கு ராசியா தான் போயாகணும், நான் பார்த்துக்கிறேன்ப்பா அப்படின்னு சொல்லி புட்டின் சமாதானம் பண்ணி விட்டுருக்காப்புல. இதற்கு இடையில என்ன பண்ணாரு, சோவியத் யூனியன் காலத்திலேயே நம்ம தாத்தா காலத்துல நிறைய அங்க பக்கம் மிசைல்லாம் ரொம்ப குடோன்ல கிடக்குப்பா, எல்லாத்தையும் தொடச்சி ஓட்ட டட்டெல்லாம் அடிச்சு எண்ணெயெல்லாம் போட்டு ரெடி பண்ணி வைங்க, யுக்ரைனை ரொம்ப பண்ணாங்கன்னா இடையில ரெண்டு மிசைலை யுக்ரைனுக்கு விடுவோம், அப்பதான் அந்த அமைதி பேச்சுவார்த்தைக்கு வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ட்ரம்ப் தூசியெல்லாம் தட்டி வச்சிருக்கிறதாகவும் தகவல் வருது. கூடிய விரைவில் உலகமே எதிர்பார்க்காத நிறைய மாற்றங்கள் நிகழும் அப்படின்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம் மக்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோ நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.